வீக்கெண்ட் அதுமா வீட்டில் பையனை கொஞ்சம் அவுட்டிங் கூட்டு போகலான்னு சொல்லிட்டு Rajapalayam இருக்க Zayhey trampoline park தான் போயிருந்தோம். அங்கே முன்னாடி ஒரு கேஃப்டீரியாவும் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் ஆர்ஆர் நகர்லேருந்து கொஞ்சம் தாண்டி ரமணா ஸ்கூல் தாண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட்டில் இருக்குது. அண்ட் நாங்கள் போன டைமில் செம்ம மழை. உள்ளே போனால் நல்லா கிட்ஸுக்கு தேவையான பார்க் அப்படியே நல்லா செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பால்ஸ் போட்டு சின்ன சின்ன ரைட்ஸு, சின்ன சின்ன ஸ்லைட்ஸு, பால் அப்படியே மேலே புல் பண்ணி அப்படியே மேலே எல்லாருமே கொட்டுற மாதிரி இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக எல்லா பால்ஸுமே பண்ணியிருந்தாங்க. அந்த சுற்றி எல்லாமே நல்லா அந்த சேஃப்கார்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே ஸ்பாஞ்ச்லேயே பண்ணது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா சைட்லையுமே கிட்ஸ் நல்லா விளாண்டுட்டே இருந்தாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக எல்லா செட்டப்பும் இருந்துச்சு. அப்படியே அங்கே கன் ஷூட்டிங் மாதிரி இருக்கிறது, சின்ன சின்ன ரைட்ஸு, அந்த ஒரு ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸாக கிட்ஸுக்கெலாம் வச்சுருந்தாங்க. ஒரு சின்ன doctor setup, hospital setup, class room செட்டப்புன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸு கண்டிப்பாக போனால் ஆக்சுவலாக நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு அவங்க வந்து ஒரு 300 சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு 150 சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் 30 ருபீஸ் ஃபார் சாக்ஸுமே ஆக்சுவலாக சார்ஜ் பண்ணுறாங்க. என் பையன் 1 இயர் ஓல்டு அப்படிங்கிறனால அவனுக்கு சாக்ஸுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணிட்டு கூட நான் போனனால ஒரு 150 எனக்கு பே பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்லேயே வந்து பையனையும் விளையாட விட்டாங்க. ஸோ அப்படியே அந்த கிட்ஸ் ஒரு ஏரியா உள்ள தாண்டி போனோம்னா டிராம்பலின் பார்க் இருந்துச்சு. நல்லா பெரிய சைஸ் டிராம்பலின் பார்க். ஆக்சுவலாக சொல்ல போனால் எல்லாமே ஃபுல்லி ஏர் கண்டிஷன்ஸ் தான். நல்லா லைட்டிங், நல்லா சவுண்ட் சிஸ்டமோட சூப்பராக செட்டப் பண்ணியிருந்தாங்க. எல்லா சைடும் கிட்ஸ் விளையாண்டுட்டே இருந்தாங்க. இதில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சைட்லேயும் கிட்ஸும் ஏர்லி 20s இருக்க பசங்க தான் இருந்தாங்க. அதனால நான் உள்ளே போகிறப்ப எல்லாரும் ஒரு மாதிரி ஒரு டைப்பாக தான் பார்த்தாங்க. ஏன்னா அது குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இன்னும் வந்து கூச்சிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம பங்கும் உள்ளே போயிட்டு
சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா.
ஐ எப்படி?
சரி வந்ததுக்கு ஏதோ கார்டியோ ஒர்க் அவுட் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே பையனையும் கூட்டிகிட்டு ஒரு 2 நிமிஷம் அவனும் கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ட்ராம்பலின் ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இதில் ஒரே ஒரு நெகட்டிவாக நான் பார்த்தது மட்டும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் சிஸ்டம் ரொம்பவே ஹையாக இருந்துச்சு. அப்படியே காது வலிக்கிற அளவுக்கு ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. அதுவும் கிட்ஸை டார்கெட் பண்ணி வைக்கிற இந்த பிளேஸில் சவுண்ட் வந்து கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதை மட்டும் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் வீட்டு கிட்ஸும் இருந்தாங்கன்னா நீங்கள் இங்கே மேபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you next video.